Welcome to Paramis Kitchen. இன்றைக்கி கடுகு சட்னி செய் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. இட்லி தோசைக்கெல்லாம் சப்பாத்திக்கெல்லாம் ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். கடாய் வச்சுருக்கேன். கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சோடனே ஒரு சின்ன கப்பில் ஒரு கடுப்பு கடுகு எடுத்துக்கிறேன். கடுகு பொரிஞ்ச உடனே அது ஒரு கப் கடுகுனா ரெண்டு கப்பு உளுத்தம் பருப்பு எடுத்துக்கணும். இல்லைன்னா கடுகு பொரியட்டும். பொரிஞ்சிட்டோம்னா உளுத்தம் பருப்பு ரெண்டு கப்பு சேர்த்துக்கலாம். கடுகும் பொன்னிறமாக வறுத்துக்கலாம். சாரி, கடுகு பொரிஞ்சோன்னா உளுத்தம் பருப்பு பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். கருகாமல் பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். பூண்டு ஒரு பதினஞ்சு பல்லு பூண்டு சேர்த்துக்கலாம். காஞ்ச மிளகா ஒரு ஏழு காஞ்ச மிளகா சேர்த்துக்கலாம். நம்ம காரத்தை கொஞ்சம் தூக்கலாக போட்டால் தான் நல்லாயிருக்கும் இதுக்கு, இந்த சட்னிக்கு. பூண்டு காஞ்ச மிளகா உளுத்தம் பருப்பெல்லாம் நல்லா சேர்ந்து வறுப்பட்டோடனே தக்காளி ஒரு மூணு தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளியும் நல்லா வதக்கலாம் குழஞ்சி வர மாதிரி. கடுகு கொஞ்சம் கம்மியாக சேர்க்கணுங்க. நிறைய சேர்த்தோம்னா கசப்பு தன்மை வரும். ஒரு கப் கப் கடுகுனா ரெண்டு கப் உளுத்தம் பருப்பு சேர்க்கணும். ஒரு வெங்காய தக்காளியெல்லாம் நல்லா வதங்கியாச்சு. சாரி, தக்காளி கடுகு இதெல்லாம் நல்லா வதங்கியாச்சு. நல்லா குழைய வந்துச்சு தக்காளி. இப்போ நம்ம ஆற வச்சு சா உப்பு தேவையான அளவு உப்பு போட்டு சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாங்க. கொஞ்சம் நைஸாக அரைக்கக்கூடாது, கொஞ்சம் கொர கொரப்பாக அரைக்கணும். அரைச்சி எடுத்துக்கின்னு அந்த கடாயிலே எண்ணெய் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு சீரகம் போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சோடனே கறிவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இந்த சட்னி அதிலே போட்டு அந்த எண்ணெயில் கடாயிலே கொஞ்சம் வதக்கிக்கலாம். வதக்கி எடுத்து நோட்டு பவுலில் மாற்றிக்கலாங்க. கடுகு சட்னி ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.